என் அன்பானவர்களே, கர்த்தருடைய சத்தம் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்று ஜூன் மாதம் 2ஆம் நாள். 2025ஆம் ஆண்டின் ஆறாவது மாதம். பைபிள் வசனத்தில் அவர் தனது வார்த்தைகளில் ஒன்றைப் பேசினார். வெளிப்படுத்துதல் புத்தகம் அத்தியாயம் 3 வசனம் எண் 5. ஜெயங்கொள்பவர் இது போன்ற வெள்ளை ஆடைகளை அணிந்திருப்பார், மேலும் நான் அவரது பெயரை ஜீவ புத்தகத்திலிருந்து எந்த வகையிலும் அழிக்க மாட்டேன், ஆனால் நான் அவரது பெயரை என் பிதா மற்றும் அவரது தேவதூதர்களுக்கு முன்பாக ஒப்புக்கொள்வேன். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.